இந்த இன்ஸ்டாகிராம்ல இன்ஃபுளுசர்ஸ் சொல்லிக்கிட்டு நிறைய பேர் சுத்திட்டு இருப்பானுங்க. அதுல முக்காவாசி பேரு ஊரை ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. அது எப்ப தெரியும்னா நம்ம அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு அவங்க எந்தெந்த விஷயத்தெல்லாம் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கட்டத்துல அவங்க நம்ம கிட்ட சிக்கிடுவாங்க. சோ தயவு செஞ்சு இந்த மாதிரி டுபாகோர் இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க. அப்படிப்பட்ட ஒரு போலி இன்ஃபுளுசரோட கதையை மையமா வச்சுதான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட பேரு சிசி. இது 2022ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் மூவி. ஆரம்பத்துல கொஞ்சம் நார்மலா தாங்க காட்டிக்கிட்டே வருவாங்க. ஆனா படம் போக போக அந்த இன்ஃபுளுசரோட உண்மையான முகத்தை காட்டுவாங்க. சோ நீங்களும் அதை தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்னோட சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்காக ஒரு லைக் கொடுத்துட்டு, hi guys, welcome to world cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்க போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே ரெண்டு சின்ன பொண்ணுங்களை காட்டுறாங்க. ஒரு பொண்ணோட பேரு ஆமா, இன்னொரு பொண்ணோட பேரு சிசி. ரெண்டு பேரும் கேமரா வச்சுக்கிட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல அந்த பொண்ணுங்க தாங்க எவ்வளவு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு, லைஃப் முழுக்க நாங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா தான் இருப்போம்னு சொல்றாங்க. அந்த சீன் கட் ஆகி நமக்கு 12 வருஷம் கழிச்சு காட்டுறாங்க. அதுல பார்க்கும்போது வளர்ந்த சிசி பேசுறா. அவ இன்ஸ்டாகிராம்ல இப்போ ஒரு இன்ஃபுளுசரா இருக்கா. அவளோட அக்கவுண்ட் பேரு சிசிலியா. அவ தன்னோட ஃபாலோவர்ஸ்க்கு மன அமைதியை ப்ரொமோட் பண்ற வேலையை செஞ்சுட்டு இருக்கா. அவ இன்ஸ்டாகிராம்ல கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபுளுசரா தான் இருந்துட்டு இருக்கா. அவளுக்கு 200K followers இருக்காங்க. ஆனா சிசிலியாவோட நிஜ வாழ்க்கையில பார்க்கும்போது அவ ஒரு ரொம்ப லோன்லியான பர்சனா இருக்கா. அவளுக்கு என்கரேஜ்மெண்ட் அவ ஃபேன்ஸ் கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த பாராட்டுகள் மட்டும்தான். கிட்டத்தட்ட இன்ஸ்டாகிராம தனக்கு ஒரு போதையா தான் அவன் பயன்படுத்திட்டு இருக்கா. அடுத்த சீன்ல சிசிலியா ஒரு பார்மசியில ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கும்போது எதர்ச்சியா அவ எம்மாவை பாக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலயே பிரிஞ்சு போயிடுறாங்க போல. ரொம்ப வருஷம் கழிச்சு மீட் பண்றாங்க. சிசிலியாக்கு எம்மாவை பார்க்கும்போது கொஞ்சம் நர்வஸா இருக்கு. ஆனா எம்மா பல வருஷம் கழிச்சு தன்னோட ஃப்ரெண்டை பார்த்த சந்தோஷத்துல அவகிட்ட பேசிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அவ சிசிலியா கிட்ட தனக்கு பிரான் அப்படின்ற ஒரு பொண்ணு கூட என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுன்னு, கூடிய சீக்கிரம் நாங்க கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு சொல்றா. இதனால அவ சிசிலியாவை தன்னோட என்கேஜ்மெண்ட் பார்ட்டிக்கு இன்வைட் பண்றா. ஆரம்பத்துல கொஞ்சம் தயக்க காட்டுற சிசிலியாவும் ஏமாவோட வற்புறுத்தலால அந்த பார்ட்டிக்கு வர்றதுக்கு சம்மதிக்கிறா. ரெண்டு பேரும் தங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜஸ ஷேர் பண்ணிக்கிறாங்க. அப்ப ஏமா சிசிலியாவோட அக்கௌண்ட்டை பார்த்துட்டு, உன்னோட பேர் சிசி தானே, ஏன் சிசிலியான்னு வச்சிருக்கேன்னு கேட்ட உடனே, இல்ல இப்ப என்னோட பேர் சிசிலியா தான் அப்படின்னு சொன்ன உடனே அதை பத்தி ரொம்ப பெருசாலாம் எடுத்துக்காம ஏமா தன்னோட ஃப்ரெண்ட் ஒரு சக்சஸ்ஃபுல்லான இன்ஃபுளுசரா இருக்கான்றத நினைச்சு சந்தோஷப்படுறா. அந்த கான்வர்சேஷன் முடிச்சு ஏமா அங்க இருந்து கிளம்பும் போது சிசிலியாக்கு ஒரு பிளாஷ்பேக் ஞாபகம் வருது. அதுல அவளும் ஏமாவும் எப்படி ஒன்னா ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒரு டைம் கேப்சூல் எல்லாம் புதைச்சு வச்சதை ஞாபகப்படுத்திக்கிறா. அன்னைக்கு ஈவினிங் சிசிலியா ஏமாவோட அந்த என்கேஜ்மெண்ட் பார்ட்டிக்கும் வரா. அங்க ஏமா தன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் பிரான் கூட இருக்கா. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அங்க பயங்கரமா பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா விஷயம் என்னன்னா, சிசிலியா இந்த மாதிரி ஒரு சோஷியல் பார்ட்டிக்கெல்லாம் வந்தது கிடையாது. அவளோட பெரும்பாலான நேரம் வீட்டுக்குள்ளே இருந்ததுனால அந்த பார்ட்டியில சிசிலியா கொஞ்சம் ஆக்வர்டா ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஏமா சிசிலியாவை ஸ்டேஜ்ல கூப்பிட்டு அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சிசிலியாவை தன்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டுன்னு சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்றா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அந்த மைக்ல பாட்டெல்லாம் வேற பாடுறாங்க. பயங்கர போதையில இருந்த ஏமா திடீர்னு சிசிலியாவோட ட்ரெஸ்ல வாந்தி வேற எடுத்துடுறாங்க. இதனால சிசிலியாக்கு ஸ்டேஜ்லயே ரொம்ப அவமானமாயிடுது. இதனால சிசிலியாவும் பாத்ரூம்ல தன்னோட க்ளோத்ஸ வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது ஏமாவோட கேர்ள் ஃப்ரெண்ட் பிரான் அவளை மீட் பண்றா. சிசிலியா பிரான் கிட்ட, நான் ஏமாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றதுனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையேன்னு கேட்கும்போது, சேச்சா அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை கிடையாது, நீ அவளோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் போதையில இருக்க ஏமா சிசிலியா கிட்ட, பல வருஷம் கழிச்சு உன்னை பாக்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் உன் சட்டையில வாந்தி எடுத்ததை பத்தி நீ தப்பா நினைச்சுக்காத. இந்த வீக்கெண்ட் நாங்க ஒரு பார்ட்டி வச்சிருக்கோம், அது சிட்டில இல்லாம சிட்டிக்கு வெளியே ஒரு இடத்துல நடக்க போகுது, அதுல நீ கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கணும்னு கேக்குறா. முதல்ல தயக்கத்தோட சிசிலியாவும் இல்லன்னு சொல்றா. பட் ஆமாவோட வற்புறுத்தலால சிசிலியாவும் அந்த பார்ட்டியில கலந்துக்க சம்மதிக்கிறா. வீட்டுக்கு வந்த சிசிலியா ஆமாவோட இன்ஸ்டாகிராம் பேஜை பார்க்கும்போது அவ அந்த பார்ட்டியோட பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிருக்கா. அதுல அலெக்ஸ்ன்ற ஒரு பொண்ணோட அதிகபட்சமான பிக்சர்ஸ் தான் அவ ஷேர் பண்ணிருக்கா. இதுல இருந்தா அவளுக்கு ஆமாவும் அலெக்ஸும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு தெரிய வருது. இதுல இருந்தா நமக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, அவங்களோட சின்ன வயசுலயே அலெக்ஸும் ஆனாவும் ஃப்ரெண்ட்ஸா தான் இருந்திருக்காங்க. ஆனா சிசிலியாக்கு அலெக்ஸ கொஞ்சம் கூட பிடிக்காது. உடனே அவ அந்த டைம் கேப்சூல புதைச்ச இடத்துக்கு போய் அந்த பாக்ஸையும் தோண்டி எடுத்துடுறா. மறுபடியும் வீட்டுக்கு வந்த சிசிலியா அந்த டைம் கேப்சூல்ல இருந்து ஒரு கேமரா எடுத்து அதுல அவங்க ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ண ஒரு வீடியோவை டிவியில போட்டு பார்க்க ஆரம்பிக்கிறா. அதுல அந்த பொண்ணுங்க 15 வருஷத்துக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ண வீடியோவை பார்த்துட்டு சந்தோஷமா அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. அந்த வீடியோல அந்த ரெண்டு சின்ன பொண்ணுங்களும் பிங்க் கலர் விக் போட்டிருக்க மாதிரி தெரியுது. இதனால சிசிலியாவும் பிங்க் கலர் டை வாங்கி அதை அவ தலைக்கு அடிச்சுக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில அவளோட பொருள் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு அந்த வீக்கெண்ட் ட்ரிப்புக்காக ஆமா கூட ஜாயின் பண்றா. அந்த குரூப்ல பிரானோட சேர்த்து ஜேமின்னு ஒரு பையனும் ட்ரேசின்னு ஒரு பொண்ணும் இருக்காங்க. இப்போ அந்த காரை சிசிலியா தான் டிரைவ் பண்ணி போயிட்டு இருக்கா. அவங்களும் அந்த சிட்டியை விட்டு ஒரு தனிமையான இடத்துக்கு போறாங்க. வண்டியில அவங்க போயிட்டே இருக்கும்போது பிரான் ஏற்கனவே அலெக்ஸ் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும் போது அதை கேட்ட சிசிலியாக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. ஏன்னா இவளுக்கு தான் அலெக்ஸ பிடிக்கவே பிடிக்காதுல்ல. அப்ப அவளுக்கு நினைவுல அலெக்ஸும் அவளோட ஃப்ரெண்ட்ஸும் எப்படி இவளை புள்ளி பண்ணாங்க ஸ்கூல்லன்றது ஞாபகம் வருது. இதை மைண்டுக்குள்ளேயே அவன் நினைச்சுக்கிட்டே காரை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட்ல அந்த ரோடு வழியா வந்த ஒரு கங்காரு மேல கார் இடிச்சிடறா. பதறி போன அந்த குரூப்பும் அந்த காரை விட்டு இறங்கி பார்க்கும்போது அடிப்பட்ட அந்த கங்காரு உயிருக்காக போராடிட்டு இருக்கு. அப்ப அந்த பொண்ணு பிரான் சிசிலியாவை பார்த்து நம்ம இந்த கங்காருவோட பெயின்ல இருந்து அதை ரிலீவ் பண்ணணும்னா அதை கொன்னுடணும் அப்படின்னு சொல்றா. ஆனா இதை செய்யறதுக்கு யாருமே முன் வராதனால நானே செய்யறேன்னு சொல்லிட்டு பிரான் அந்த காரை எடுத்துக்கிட்டு பாவம் அந்த கங்காரு மேல காரை ஏத்தி அதை அப்படியே கொன்னுடுறாங்க. அடுத்த சீன்ல அந்த குரூப் காரை எடுத்துக்கிட்டு ஒரு ஃபேன்சியான வில்லாக்கு வராங்க. அது அந்த காட்டுக்குள்ள நடுவுல இருக்குங்க. அங்கதான் அவங்க அவங்களோட வீக்கெண்ட் பார்ட்டியை செலிப்ரேட் பண்ணலாம்னு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த குரூப்பும் அந்த வில்லாக்குள்ள போறாங்க. ஆனா சிசிலியா காருக்குள்ளேயே உட்காந்துட்டு எதையோ யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவளும் மெதுவா அந்த வில்லாக்குள்ள போய் பார்க்கும்போது அந்த குரூப் எல்லாம் ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் சிசிலியா லோன்லியா ஃபீல் பண்றா. ஏற்கனவே அந்த வில்லால அந்த குரூப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த அலெக்ஸ் சிசிலியா அங்க வந்ததை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறா. இதனால அலெக்ஸ் கோவப்பட்டு ஆமாவை தனியா கூட்டிட்டு போய் இவளை எதுக்கு இந்த பார்ட்டி கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லி ஆமா கூட சண்டை போட்டுட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேர் சண்டை போடுறதையும் சிசிலியா தூரத்துல இருந்து பாத்துட்டு இருக்கா. ஆனா அவங்க ரொம்ப தூரம் பேசுறதுனால சிசிலியாக்கு அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்றது கேட்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு அலெக்ஸும் கொஞ்சம் தலைகாணி எல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த சோஃபா மேல போட்டுட்டு எல்லா ரூம்ஸும் ஃபுல் ஆயிடுச்சு, நீ இங்கதான் படுக்கணும்னு சொல்லிட்டு சிசிலியா கிட்ட சொல்றா. அந்த குரூப் ஒன் டிவியை போட்டு ஒரு ஷோ பாத்துட்டு இருக்காங்க. ஆனா சிசிலியாக்கு தன்னை கழட்டி விட்டா மாதிரி ஒரு ஃபீல் அவளுக்கு வருது. இதனால அவ என்ன பண்றது தெரியாம பாத்ரூம் குள்ள போய் கண்ணாடியை பார்த்து தனக்கு தானே மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாம் கொடுத்துக்கிறா. அதை முடிச்சுட்டு அவ அந்த டைம் கேப்சூல் பாக்ஸ் எடுத்துட்டு வந்து ஏமா கிட்ட இது நான் உன் கல்யாணத்துக்காக கொடுக்குற ஒரு ப்ரீ வெட்டிங் கிஃப்டா எடுத்துக்க அப்படின்னு சொல்றா. அந்த பாக்ஸ்ல அவங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்களா சேர்த்து வச்ச நிறைய மெமரபிள் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு. இதை பார்த்துட்டு ஆமாவும் பயங்கர சந்தோஷப்படுறா. அந்த கேமரால இருந்த வீடியோவையும் டிவியில அவ பிளே பண்ணி காட்டும் போது அதையும் ஆமா பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவங்க எல்லாருமே அந்த வீடியோவை என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அலெக்ஸ் அங்க வந்து அந்த டிவி ஆஃப் பண்ணிட்டு டின்னர் ரெடி ஆயிடுச்சு வாங்கன்னு சொல்லி கோவமா பேசுறான். இதுல இருந்தே நமக்கு கிளியரா தெரியுது அலெக்ஸுக்கு சிசிலியா இங்க வந்ததுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. இது ஆமாவும் கொஞ்சம் கொஞ்சமா உணர்றா. அப்போ ஒரு சின்ன பிளாஷ்பேக் காட்டும் போது ஆமாவும் அலெக்ஸும் சின்ன வயசுலயே நல்ல ஃப்ரெண்ட்ஸா தான் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேருமே ஒரு மேட்சிங் BFF necklace வேற போட்டிருக்காங்க. மறுபடியும் பிரசன்ட நம்ம காட்டும் போது அந்த குரூப் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ சிசிலியா ஆமாவும் அலெக்ஸும் இன்னும் அந்த நெக்லஸ போட்டிருக்கிறத பார்த்து ரொம்பவே கோவப்படுறா. அவ தன்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக தனக்கு தானே மோட்டிவேஷன்ல நான் தான் பெஸ்ட், எல்லாருக்கும் என்ன பிடிக்கும் அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு தன்னை பூஸ்ட் பண்ணிக்கிறா. அந்த நேரத்துல ஆமா அந்த குரூப் கிட்ட உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியுமா, சிசிலியா இன்ஸ்டாகிராம்ல ஒரு பெரிய இன்ஃபுளுசர், அவளுக்கு 200K followers இருக்காங்கன்ற விஷயத்தை போட்டு உடைச்சிடுறா. இதை கேட்ட பிரானோ சிசிலியா கிட்ட நீ ஒரு மாடலா அப்படின்னு கேட்கும்போது இல்ல நான் மாடல்லாம் கிடையாது, என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு நான் மோட்டிவேஷன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட அந்த குரூப்ல இருந்த எல்லாருமே இம்ப்ரெஸ் ஆகுறாங்க. ஆனா அலெக்ஸ தவிர. அவ சிசிலியாவை பார்த்து சிசி சிசின்னு கூப்பிட்டு இருக்கா. ஆனா சிசிலியா அலெக்ஸ் கிட்ட என்னோட பேர் சிசி கிடையாது சிசிலியா அப்படின்னு கரெக்ட் பண்றா. அப்ப அலெக்ஸ் அந்த குரூப் கிட்ட எனக்கு இவ பண்றதை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு, ஏன்னா சின்ன வயசுல அவ எனக்கு பண்ண வேலைக்கு இவ எப்படி மோட்டிவேஷனல் ஸ்பீச் எல்லாம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றா. இந்த மாதிரி போலியான இன்ஃபுளுசர்ஸ் இருக்கிறதுனால தான் இன்ஸ்டாகிராமே குப்பையாயிடுச்சுன்னு சொல்லி கலாய்க்கும் போது சிசிலியாவும் கோவப்பட்டு அந்த டேபிளை விட்டு போயிடுறா. சிசிலியா பாத்ரூம் உள்ள போய் இன்ஸ்டாகிராம்ல பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு தன்னை மறுபடியும் பூஸ்ட் பண்ணிக்கிறா. கொஞ்ச நேரத்துல ஆமாவும் சிசிலியாவை மீட் பண்ணி அங்க நடந்ததுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அதை பெருசா எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. திடீர்னு சிசிலியாவும் அழுது புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஹே எதுக்காக அழுற, நீ சின்ன பொண்ணு, அந்த டைம்ல நீ தெரியாம பண்ணிட்ட, அதெல்லாம் நீ மறந்து கடந்து வா அப்படின்னு சொல்லிட்டு ஆமாவும் சொல்றா. அப்படி என்ன சின்ன வயசுல விஷயம் நடந்தது கொஞ்ச நேரத்துல நமக்கே தெரியும். அடுத்த நாள் காலையில சிசிலியா திடீர்னு தூக்கத்துல இருந்து எழுந்துக்கும் போது அந்த குரூப் யாருமே அந்த வீட்டுல இல்லைங்க. அப்ப அவ ஆமா எழுதி வச்ச ஒரு நோட் இருக்கிறத பாக்குறா. நீ நல்லா தூங்கிட்டு இருந்தா உன்னை எழுப்ப கூடாதுன்னு நினைச்சேன், நாங்க எங்க பக்கத்துல இருக்கிற ஒரு வாட்டர் ஃபாலுக்கு தான் போயிருக்கோம்னு சொல்லிட்டு அதோட ரூட் மேப்பையும் ஒரு பேப்பர்ல வரைஞ்சிட்டு போயிருக்கா. சிசிலியாவும் கிளம்பி அந்த லொகேஷனுக்கு போய் பாக்குறா. ஆனா அவ அந்த இடத்துக்கு வந்த விஷயத்தை தெரியாத அலெக்ஸும் சிசிலியாவை பத்தி தாறுமாறா பேசிட்டு இருக்கா. அவ ஒரு சைக்கோபாத், அவளை எப்படி நீ கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லி ஆமா கிட்ட கேக்குறா. பத்தாதுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸும் இப்படி ஒரு ஆளை எதுக்கு பார்ட்டி கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லி ஆமா கிட்ட தாறுமாறா கேள்வி கேக்குறாங்க. இப்பதாங்க நமக்கு அந்த பிளாஷ்பேக்கா காட்டுறாங்க. சின்ன வயசுல ஆமாவும் சிசிலியாவும் அந்த டைம் கேப்சூல மண்ணுல புதைச்சதுக்கு அப்புறம் ஆமாக்கு நான் தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட், நீ ஒன்னும் கிடையாது, அவளோட பர்த்டே பார்ட்டி கூட உன்னை கூப்பிடல, இதுல இருந்து தெரியலையா நான் தான் ஆமாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு, அதனால இனிமே ஆமா கூட நீ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கா. இதை கேட்ட சிசிலியாவும் ரொம்பவே ஹர்ட் ஆயிடுறா. அவளோட வருத்தத்தை இன்னும் அதிகப்படுத்துற மாதிரி அலெக்ஸ் அவளை போட்டு கலாய்ச்சிட்டே இருக்காங்க. மறுபடியும் பிரசண்ட காட்டும் போது ஆமா அலெக்ஸ் கிட்ட சின்ன வயசுல நீ தான் அவளை புள்ளி பண்ண, தேவையில்லாம அவளை குறை சொல்லிட்டு இருக்காத, இதோட இந்த விஷயத்தை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா அதை பத்தி எல்லாம் கேர் பண்ணாத அலெக்ஸ் சிசிலியா சின்ன வயசுல தனக்கு பண்ண கொடூரமான விஷயத்தை பத்தி சொல்றா. இதை கேட்ட அந்த குரூப்பும் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு எப்படி அவ ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசரெல்லாம் இருக்கா, அப்பனா அவ நடிச்சிட்டு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி என்ன இன்சிடென்ட்ன்றது நமக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த குரூப்பும் நாங்க கொஞ்சம் இந்த காட்டை சுத்தி பாக்குறோம்னு சொல்லி போகும்போது எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குப்பான்னு சொல்லிட்டு அலெக்ஸ் மட்டும் அங்க படுத்துட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு சிசிலியாவும் அலெக்ஸ் கிட்ட வந்து சின்ன வயசுல நான் பண்ண விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு அதை பத்தி பேசாத, இனிமே நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கா. அவளோட அப்பாலஜி எல்லாம் ஏத்துக்காத அலெக்ஸும் நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்காத, நீ உண்மையிலே யாருன்றத உன்னோட ஃபாலோவர்ஸ் கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு அவளோட போன் எடுத்து இன்ஸ்டாகிராம ஆன் பண்ணிட்டு ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறா. ஆனா சிசிலியா எதுவும் பேச மறுக்கும் போது அலெக்ஸ் செல்ஃபி கேமராவை ஆன் பண்ணி அவ பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியுமா, உங்களோட ஃபேவரட் இன்ஃபுளுசர் ஒரு சைக்கோபாத்னு. சின்ன வயசுல அவ என்ன மர்டர் பண்ண பார்த்தா அதுல உண்டான தழும்புதா இதுன்னு சொல்லிட்டு அவளோட முகத்தையும் கேமரால காட்டுறா. இத பார்த்து ரொம்பவே பதட்டப்பட்ட சிசிலியாவும் அவகிட்ட இருந்து போனை புடுங்கிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கா. இதனால அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய கைகலப்பாகுது. அலெக்ஸும் அந்த வீடியோவை அப்லோட் பண்ண ஆரம்பிக்கிறா. அவளை தடுக்கிறதுக்காக சிசிலியா அங்க இருந்து ஒரு கல் எடுத்து அலெக்ஸோட மண்டையிலே அடிச்சிடுறாங்க. இதனால அலெக்ஸோட தலையில பலமா அடிபட்டு பயங்கரமா ரத்தம் வர ஆரம்பிக்குது. அவளும் சுயநினைவை இழந்து கீழே விழுந்துடுறா. அப்பதாங்க அந்த பிளாஷ்பேக்ல சிசிலியா அலெக்ஸ்க்கு என்ன பண்ணான்றதை காட்டுறாங்க. கோபமான சிசிலியா அலெக்ஸோட முகத்துல கார்டனிங் பண்ண வச்சிருந்த ஒரு டூல் எடுத்து அலெக்ஸோட கன்னத்திலே குத்திடுறா. அதை பண்ணிட்டு அவ கொஞ்சம் கூட வருத்தப்பட்ட மாதிரியே தெரியல. மறுபடியும் பிரசன்ட காட்டும் போது அலெக்ஸ் இறந்துட்டான்னு நினைச்சுக்கிட்டு அவளோட உடம்ப அந்த காட்டுக்குள்ள இழுத்துட்டு போறா. அவ அழுதுகிட்டு அலெக்ஸோட கழுத்துல இருந்த அந்த BFF நெக்லஸ கழட்டும் போது அவளோட மூடு சடனா சேஞ்ச் ஆயிடுதுங்க. அவ இன்ஸ்டாகிராம்ல லைவ்ல போய் அவளோட ஃபாலோவர்ஸுக்கு நான் நேச்சர் கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நீங்களும் முடிஞ்ச வரையும் நேச்சர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்க ஆரம்பிக்கிறா. அவ அலெக்ஸோட உடம்ப புதைச்சி வச்சிருக்காங்க. அந்த நேரத்துல அந்த இடத்துக்கு போதையில நடந்து வந்த ஜேமியை பார்த்து சிசிலியாவும் ஒரு மரத்து பின்னாடி ஒளிஞ்சுக்கிறா. தலைவர் ரொம்ப போதையில இருக்கிறதுனால ஒண்ணுக்கு போறதுக்காக தெரியாதனமா அலெக்ஸ புதைச்ச இடத்துலயே ஒண்ணுக்கு போக ஆரம்பிக்கிறான். எங்க அலெக்ஸோட உடம்பு வெளியே தெரிஞ்சிட போதுன்னு சொல்லிட்டு சிசிலியாவும் ஜேமியை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. அவன் சிசிலியா கிட்ட ஏன் உன் உடம்பு முழுக்க மண்ணா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, ஒண்ணு இல்ல, நான் அங்க நடந்து வந்துட்டு இருக்கும்போது தடுக்கி விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்றா. அவனை எப்படியாவது அந்த இடத்தை விட்டு கிளப்பலான்னு அவ பாக்குறா. ஆனா அந்த நேரத்துல அவன் தவறுதலா தடுக்கி அலெக்ஸ புதைச்சு வச்ச இடத்துலயே விழுந்துடுறான். இதனால அவனும் அலெக்ஸோட பாடியை நோட் பண்ணிடுறாங்க. இதை பார்த்து ரொம்பவே பயந்து போன ஜேமியும் சிசிலியா கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக ஓட ஆரம்பிக்கிறான். அவளும் விடாம ஜேமியை துரத்திட்டு போறாங்க. ஒரு வழியா அவன் ஒரு மலை உச்சியில நின்னுகிட்டு இருக்கான். இப்ப அவனுக்கு ஓடுறதுக்கு எங்கேயுமே வழி இல்ல. அப்ப அவ ஜேமி கிட்ட, நான் எதுவும் பண்ணல, அலெக்ஸ் தான் என்ன அட்டாக் பண்ண ட்ரை பண்ணா, நான் தற்காப்புக்காக அவளை அடிக்கும் போது அவ இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா அதுக்கு ஜேமி, இந்த விஷயத்தை நீ எங்க கிட்ட சொல்லிருக்கலாமே, இல்ல போலீஸுக்கு கால் பண்ணிருக்கலாமே, எதுக்கு அவளை அநியாயமா கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு அவகிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்கறான். அதுக்கு அவ, உங்க யாருக்குமே என்ன பிடிக்கல, எப்படியும் நான் சொன்னா எதையுமே நீங்க நம்ப மாட்டீங்கன்னு சொல்லி தான் நான் அதை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்திலே ட்ரேசி ஜேமியோட பேரை கூப்பிடுற சத்தம் அவங்களுக்கு கேக்குது. அப்போ சிசிலியா ஜேமிய அந்த மலையில இருந்து தள்ளி விட்டுறாங்க. இதனால அவன் பரிதாபமா கீழே விழுந்து இறந்து போயிடுறான். அங்க வந்து ட்ரேசியும் ஜேமியை தேடிட்டு இருக்கும்போது சிசிலியா ஒரு பாறை பின்னாடி உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் அந்த காட்டுக்குள்ள ஏமா அலெக்ஸை தேடி அவளோட போனுக்கு கால் பண்ணிட்டே இருக்கா. அவளோட போனு அவளோட பேகுக்குள்ள அடிச்சிட்டு இருக்கு. அது அவங்க அந்த ரிவர்ல இருந்த இடத்துல தாங்க இருக்கு. அவளும் அந்த போனை எடுக்கிறதுக்காக அந்த ஆத்துக்குள்ள இறங்கும் போது எதிர்பாராத விதமா அந்த ஆத்துல அவ அடிச்சுட்டு போக ஆரம்பிக்கிறா. சிசிலியா இப்போ ஜேமியோட மரணத்துல இருந்து வெளியே வரதுக்காக மறுபடியும் இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணி அந்த பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து படிச்சிட்டு இருக்கா. இவ தாங்க உண்மையான இன்ஸ்டாகிராம் பைத்தியம். அன்னைக்கு ஈவினிங் ஆயிடுது. பிரானோ அந்த பிக்னிக் ஸ்பாட்லயே படுத்துட்டு இருக்கா. அடிச்சிட்டு போன ஆமா எப்படியோ கரை சேர்ந்துடுறா. அதே நேரத்துல சிசிலியா மறுபடியும் அந்த வில்லாக்கு வரும்போது அந்த வீட்டுக்குள்ள ட்ரேசி தனியா டிவி பார்த்துட்டு இருக்கிறத நோட் பண்றா. அவ ஒரு குச்சியை வச்சு தண்ணியை காயப்படுத்திக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு அலெக்ஸ் தான் தன்னை காயப்படுத்தினான்னு சொல்லி ட்ரேசி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றா. ட்ரேசியும் சிசிலியாக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அந்த காயத்துக்கு மருந்து போட்டுட்டு அவ குளிக்கிறதுக்காக பாத் டப்ல தண்ணி ஊத்தி ரெடி பண்றா. அப்ப திடீர்னு சிசிலியா சம்பந்தமே இல்லாம அழ ஆரம்பிக்கிறாங்க. ட்ரேசியும் அவளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கா. சின்ன வயசுல நீ பண்ண காரியத்துக்காக அலெக்ஸ் உன்னை பழி வாங்குறதுக்கு இந்த மாதிரி பண்ணிருக்கா அப்படின்னு அவ சொல்லும் போது சிசிலியா அதுக்கு நான் என்ன பண்ணேன், நான் ஒன்னும் பெருசா தப்பு பண்ணிடலையே அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்கான ட்ரேசியும் அங்க இருந்து போலான்னு நினைக்கும் போது சிசிலியா ட்ரேசியோட கையை பிடிச்சி நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல, என்னை நம்பு, நான் ரொம்ப நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப ட்ரேசி சிசிலியாவை காம் பண்ணலான்னு ட்ரை பண்ணும்போது சிசிலியா அந்த பொண்ணை பாத் டப்ல தள்ளி விடுறாங்க. பாத் டப்ல விழுந்த ட்ரேசியோட தலைமுடி அந்த ட்ரெயின்ல இருக்கிற வேக்யூம்ல மாட்டிக்குது. அந்த வேக்யூம் பிரஷர் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அவளோட முடிய அப்படியே இழுத்து அவ ஸ்கேல்பே ஓபன் ஆயிடுதுங்க. இதனால அவ அந்த பாத் டப்லயே இறந்து போயிடுறா. மறுபடியும் நமக்கு அந்த காட்டை காட்டும் போது புதைச்ச அந்த இடத்துல இருந்து அலெக்ஸ் மறுபடியும் எழுந்துடுறா. அவ இவ்வளவு நேரம் மயக்கத்துல தாங்க இருந்திருக்கா. நல்ல வேலையா அந்த குழி ரொம்ப ஆழமா இல்லாதனால அலெக்ஸ் உயிர் பழைக்க முடிஞ்சிடுது. இன்னொரு பக்கம் ஏமா அலெக்ஸை தேடி அந்த காட்டுக்குள்ள தொலைஞ்சே போயிடுறாங்க. அடுத்த சீன்ல சிசிலியா அந்த இடத்தை விட்டு எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லி கார்ல போயிட்டு இருக்கும்போது வழியில பிரான் வந்துடுறா. அவளும் சிசிலியா கிட்ட வில்லாக்கு போன்னு சொன்ன உடனே இவளும் வேற வழி இல்லாம வில்லாக்கு காரை ஓட்டிட்டு போறாங்க. அப்போ பிரான் சிசிலியா கிட்ட ஆமா எங்க இருக்கான்னு கேட்கும்போது சிசிலியா கோவமா பிரானை பார்த்து அவ உன்னோட லவர் தானே, உனக்கு தான் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. அப்ப அந்த சைக்கோ சிசிலியா காரோட வேகத்தை அதிகப்படுத்திக்கிட்டே உங்க எல்லாராலையும் தான் நானும் ஏமாவும் ஒன்னா இருக்க முடியல, எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்கா. பாவம் பிரானோட சீட் பெல்ட்டும் ஸ்டக் ஆயிடுது. அவ இழுக்கிறா, அது வரலங்க. அவளும் பயங்கர வேகமா போயிட்டு இருக்கும்போது காரோட பிரேக்க சடனா அடிக்கிறா. அப்புறம் பார்த்தா அந்த காருக்குள்ள சிசிலியா மட்டும் தான் உட்கார்ந்துட்டு இருக்கா. அவ அடிச்ச பிரேக்ல பிரான் அந்த காரோட கண்ணாடியை உடைச்சுக்கிட்டு வெளியே போய் விழுந்திருக்காங்க. இப்ப மயக்கத்துல இருக்கிற சிசிலியாவும் காரை விட்டு இறங்கி போய் பார்க்கும்போது பிரான் ரோட்ல அடிபட்டு கீழே விழுந்து கிடக்குறா. பாவம் பிரான் சிசிலியா கிட்ட என்ன காப்பாத்துன்னு கேட்கும்போது அந்த சைக்கோ சிசிலியா பிரானை பார்த்து கவலைப்படாத, உன்னோட வலியை நான் போக்கிடுறேன்னு சொல்லிட்டு பிரான் எப்படி அந்த கங்காருவை கார்ல ஏத்தி கொன்னாலோ அதே போல சிசிலியாவும் அந்த காரை எடுத்து பிரானோட தலையிலேயே ஏத்தி இறக்கிறாங்க. இதனால பிரான் அங்கேயே இறந்து போயிடுறா. மறுபடியும் நமக்கு அந்த காட்டை காட்டும் போது அலெக்ஸ் முடியாம அந்த காட்டுக்குள்ள தவழ்ந்து தவழ்ந்து வந்துட்டு இருக்கா. அப்ப தூரத்துல அவளுக்கு ஜேமியோட போன் கிடைச்சிருது. அவளும் அந்த போனோட லைட்டை யூஸ் பண்ணி அக்கம் பக்கம் என்ன இருக்குன்னு பாக்குறா. அந்த இடத்துல ஜேமி கீழே விழுந்து இறந்து போன அவனோட பாடியை பார்த்துட்டு அலறி போயிடுறாங்க. இப்ப பதட்டத்துல இருக்க அலெக்ஸும் 911 கால் பண்ணி போலீஸ் கிட்ட பேசலாம் ட்ரை பண்றா. ஆனா அவளுக்கு தலையில அடிபட்டதுனால அவளால சரியா பேச முடியலங்க. அந்த போலீஸ்காரருக்கும் அவ பேசுறது புரியல. ஆனா எப்படி அந்த போலீஸ்காரர் அந்த காலை ட்ராக் பண்ணிடுறாரு. துரதிருஷ்டவசமா அவளோட போனும் டெட் ஆயிடுது. மறுபடியும் சிசிலியா அந்த வில்லாக்கு வந்து ஏமாவை தேடிட்டு இருக்கா. ஆனா அவன் இங்கே இருக்க மாதிரி தெரியல. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா சைக்கோவா மாறிட்டு இருந்த சிசிலியா முழு சைக்கோவா மாறிடுறாங்க. திடீர்னு அவ ஒரு இடத்துல உட்காந்து பைத்தியக்காரி மாதிரி சிரிச்சுக்கிட்டு தன்னை தானே தன்னோட போனை வச்சு அடிச்சுக்கிறா. ஐயோ பயங்கரமான சைக்கோவா இருப்பா போல இருக்கு. இதை செஞ்சுட்டு அந்த லூசு அவ போன்ல இன்ஸ்டாகிராம் பேஜ் ஓபன் பண்ணி லைவ் வீடியோ போட ஆரம்பிக்கிறா. அந்த லைவ் வீடியோல அவ தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் அலெக்ஸ்னு ஒரு சைக்கோ பொண்ணு கொன்னுட்டதாகவும் இப்ப தன்னை கொல்ல வரான்னு சொல்லிட்டு அந்த வீடியோல பேசிட்டு இருக்காங்க. இதை பேசிக்கிட்டு அவனும் அப்படியே மயங்கி விழுந்துடுறா. அடுத்த சீன்ல ஏமா அந்த வில்லாக்கு வந்து சிசிலியா காயப்பட்டு கீழே இருக்கிறத பார்த்து பதறி போயிடுறா. அவ அந்த வீட்டுல ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் இருக்குமான்னு தேடிட்டு இருக்கும்போது அவ ஒரு பெட்டுக்கு அடியில ட்ரேசியோட இறந்து போன பாடியை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆயிடுறா. அந்த நேரத்துல சிசிலியா ஏமா கிட்ட அலெக்ஸ் திடீர்னு பைத்தியக்காரி மாதிரி பிஹேவ் பண்ணி எல்லாரையும் கொன்னுட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போதான் ஏமா ஒரு விஷயத்த நோட் பண்றா. அலெக்ஸ் கழுத்துல இருந்த அந்த செயின் இப்போ சிசிலியா கழுத்துல இருக்கு. இப்பதான் அவளுக்கு சிசிலியா பொய் சொல்றா அப்படின்றது தெரிய வருது. ஆனா உயிர் தப்பிக்கிறதுக்காக அவ சொல்றத நம்புற மாதிரி அவ நடிக்கிறா. நம்ம இந்த விஷயத்தை உடனே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது சிசிலியா அதுக்கு மறுத்துட்டு இல்ல இல்ல நம்ம இந்த இடத்த விட்டு முதல்ல கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு வாக்குவாதம் வருது. அது கைகலப்பாகி ஆக்சிடென்ட்ல ஆமா கீழே விழுறாங்க. அப்பா அவளோட தலையில அடிபட்டு அவ மயக்கமாயிடுறா. மயக்க தெளிஞ்சு கண்ணை முழிச்சு பாக்குற ஆமாக்கு ஷாக்கு தாங்க காத்திருக்கு. அவளை சிசிலியா வாயில டேப்பெல்லாம் ஒட்டி ஒரு சேர்ல உட்கார வச்சு கட்டி போட்டிருக்கா. அவங்களோட சைல்ட்ஹுட் வீடியோவும் ஒரு டிவில ஓடிட்டு இருக்கு. சிசிலியா இப்ப முழு சைக்கோவாவே மாறிடுறா. அவ சின்ன வயசுல இருந்தா மாதிரியே ஆமாவோட தலைய பிங்க் கலர் டை அடிச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் அதே போல வீடியோவை இப்ப ரெக்கார்ட் பண்ணலாம்னு சொல்லிக்கிட்டு இங்கேயே வெயிட் பண்ணு, நான் நெயில் பாலிஷ் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறா. இந்த நேரத்தை பயன்படுத்தி ஏமா தன்னோட BFF நெக்லஸ வச்சு அவ கையில இருந்த கட்டை கொஞ்சம் கொஞ்சமா அறுக்குறாங்க. அங்க வந்த சிசிலியா மேல ஏமா திடீர்னு பாஞ்சி சிசிலியாவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை நடக்குது. ஆனா சிசிலியா அங்க இருந்த ஒரு கத்திரிக்கோலை வச்சு ஏமாவோட தோல்லையே குத்திடுறா. ஒரு வழியா ரெண்டு பேரும் காம் டவுன் ஆனதுக்கு அப்புறம் ஏமா சிசிலியா கிட்ட மத்தவங்களுக்கு எல்லாம் என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அவ ஏமாவை பார்த்து நான் எதுவும் பண்ணல, எல்லாம் ஆக்சிடென்ட் தான், எல்லாரும் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்ட ஏமாக்கு கோவம் தலைக்கு மேல ஏறி நான் மத்தவங்க சொல்லும் போதெல்லாம் நம்பல, ஆனா இப்ப நான் சொல்றேன் நீ உண்மையிலேயே சைக்கோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் கேப்சூல் பாக்ஸையும் எடுத்து நெருப்புல போட்டு கொளுத்துறா. அந்த பாக்ஸை பாத்துக்கிட்டே சிசிலியாவும் குழந்தை மாதிரி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏமா உடனே போலீஸுக்கு கால் பண்ணி அவளை காப்பாத்தும்படி கேட்டுக்கிறா. இப்போ அவ ஏமாவை கொல்றதுக்காக அங்க உடைஞ்சு போன ஒரு ஃபிளவர் வேஸ் எடுத்து ஏமாவை அட்டாக் பண்ண ட்ரை பண்றா. மறுபடியும் அவங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான சண்டை நடக்குது. ஆனா அந்த சண்டையில ஏமா எப்படியோ சிசிலியாவை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறா. எப்படியோ அவ அந்த சைக்கோ கொன்னுடுவான்னு நம்ம நினைக்கும் போது அங்க ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. அலெக்ஸ் அங்க வந்து தேவையில்லாம ஆமாவை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறா. அவளுக்கு தலையில அடிபட்டதுனால சிசிலியாக்கும் ஆமாக்கும் வித்தியாசம் தெரியாம அவ ஒரு வாக்கிங் ஸ்டிக்கை வச்சு ஆமா சாகர வரையும் அவளோட முகத்திலே குத்தி குத்தி அவளை சாகடிக்கிறாங்க. ஆனா கொடுமையிலும் கொடுமையா இது எல்லாத்தையுமே சிசிலியா வீடியோ எடுத்துறா. அவ ஆமாவை கொன்னு முடிச்சதுக்கு அப்புறம் சிசிலியா அலெக்ஸ பார்த்து ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்றா. இதை கேட்ட உடனே தாங்க அலெக்ஸ் ஷாக் ஆகுறா. அவ கொன்னது சிசிலியாவை இல்ல ஆமான்றத அவ அப்பதான் உணர்றா. இதை நினைச்சு அவ வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு போலீஸ்காரர் அலெக்ஸ தலையிலேயே சுட்டுறாரு. அந்த போலீஸ்காரரும் அடிப்பட்ட சிசிலியாவை பார்த்து அலெக்ஸ் தான் இந்த கொலையெல்லாம் பண்ணான்னு சொல்லிட்டு அவரும் நம்பிடுறாரு. கவலைப்படாத, நான் உன்னை காப்பாத்துறேன், நான் உடனடியா ஹெல்ப்புக்கு அரேஞ்ச் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ கிளைமேக்ஸ்ல சில நாள் கழிச்சு காட்டுறாங்க. அந்த சைக்கோ சிசிலியா மறுபடியும் இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர் தொழில ஆரம்பிச்சிடுறா. அவ முன்ன மாதிரி இல்லாம இந்த வாட்டி இன்னும் பெரிய இன்ஃபுளுசரா மாறிடுறாங்க. அவளுக்கு 10 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வேற வந்துடுறாங்க. அவ அவளோட ஃபாலோவர்ஸ் கிட்ட எப்படி தன்னோட தன்னம்பிக்கையால அலெக்ஸ்ன்ற ஒரு சைக்கோ கிட்ட இருந்து நான் தப்பிச்சேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. பத்தாவதுக்கு அந்த ஸ்ட்ரகிள பத்தி அவ ஒரு புக்கு வேற எழுதிருக்காங்க. கொடுமையிலும் கொடுமையா அந்த புக்கு வேற பெஸ்ட் செல்லரா வேற ஆயிருக்கு. அப்படியே காமிச்சுக்கிட்டே படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. நீங்க இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸ் பத்தி எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. ஏன்னா எனக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமா தான் இருக்கு. பர்சனலா நான் எவனையும் நம்புறது கிடையாது. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நான் சொல்லிக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், உங்களோட மனசை மட்டும் நம்புங்க, வேற எவன் சொல்றதையும் நம்பிட்டு இருக்காதீங்க. இந்த வீடியோ போலவே வித்தியாசமான வீடியோவெல்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மறக்காம என்னோட வாய்ஸ் ஓவருக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃபரெண்டான மூவியோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காக வித்தியாசமான படங்களை மட்டும் கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.